இரண்டாவதாக பெருமருதூர் வீரையா சேர்வை நினைவாக தேனி மாவட்டம் கோகுல் ராஜா. போ கார்போ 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 ஏத்து துள்ளுடு.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
பைக் போங்கயா, பைக் போங்க, போங்க பின்னாடி பைக்கு. முதலாவதாக அலியானிலை பூங்குழலி. குறைச்சு நார்மலா போ. மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். தற்பொழுது இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்னாரி முத்துக்கருப்பர் விக்னேஷ் அவர்களுடைய மார் இளைய ராஜா ஓட்டுமார். சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் விக்னேஷ் அவர்களுடைய மார். முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் விக்னேஷ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வெள்ளாடுக்காடு ஓம ஐயனார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வேணாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர்.
அண்ணே அப்படியே ஓரம் கட்டி நிறுத்துறீங்களா? முன்னாடி போயிட்டு வந்துடுவோம். ஆ அப்படியே மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு. நான் அப்படியே போனேன்.
தற்பொழுது அஞ்சாவதாக பெருமருது வீரையா சேர்வை நினைவாக கே பி எம் புகார் தேனி மாவட்டம் கோகுல் ராஜா.
அண்ணே ஓகே.
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சிறாப்பாறை வங்கி மருகுதான். ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சி எம் பெரியசாமி திருவேரசபுரம் எஸ் பி பரணி. பதிமூணு வண்டிகள். அடுத்து நாற்பத்தஞ்சு இறக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக சிவகங்கை சீமை மேல சின்னம்மாரி முத்தக்கருப்பர் நீங்கள் கார்கோட்டம்.
அண்ணா அப்படியே இதையும் விடுங்க, போகட்டும். இந்த மாடு போகட்டும்.
இரண்டாவதாக
இடம் இருந்தால் ஓரம் கட்டி நிறுத்திடுங்க.
பதிமூணு வண்டி நினைக்க மாட்டேன். அடுத்த ரெண்டு கட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஒரு நாற்பது மினிட் வந்துடுறான்.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமனை ஐயனார். மூன்றாவதாக பெரியகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர். நான்காவதாக தேனி மாவட்டம் P S Periyasamy Thuraiyarasapuram S P Bharani.
மெதுவானே.
ஓட்டிக்க எம்எல்ஏ காடா மேல செம்பொன்மாரியா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ், மூன்றாவதாக பெரிய பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர், நான்காவதாக தேனி மாவட்டம் சிராப்பாறை மலைச்சாமி வெட்டி முத்தையா, ஐந்தாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani. Thenangadu Siddhi Vinayagar Vairivayal Veeramani Andavar. First advance வாங்கய்யா, வீடியோ வண்டி ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ். மூன்றாவதாக மேலே
முன்னாடி போங்க. சும்மா வைங்க. ஆ
மாடு எம்எம் காடு உம்முடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், ஏனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருவாம்பாடி தேசிய மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக மருதூர் வீரத்தூர் மகாமணி. வண்டி ஓரமா நிப்பாட்டிக்கிறேன், மாடு போயிட்டு வரட்டும். எது கொடிக்கிறானே அப்படியே நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மாடு போட்டு மாடு போட்டு பைக் எடுங்க. இந்த காரை திருப்பிக்கிறோம். பச்சை கொடி வரப்போ மாட்டை வரிசை கட்டி போங்க. மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம்.
மாடு வருதுண்ணா, மாடு வருதுண்ணா, இல்லை.
ஏய், முதல்ல அந்த மாடு ஓடி போச்சுல வெளியில. இல்ல, இப்ப இந்த இந்த கொண்டுல ஓட்டோமே. அடிங்கடா, நேரா அடிங்கடா.
நான்காவதாக தேனி மாவட்டம் இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்களே பெரியவரை. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஸ்வரர்களுடைய மாடு. கழனிவாசல் பாலசுந்தரம் கந்தப்பா சந்திர ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு வேமுடை ஐயனார். நான்காவதாக தேனி மாவட்டம் திருவாப்பாறை வெண்டி முத்தையா மலைச்சாமி. ஐந்தாவதாக பெருமருதூர் வீரையா சேர்வை நினைவாக ஏ பி எம் பிரதர். இங்க வாரு வீரையா சேர்வை அப்பா வண்டியிலிருந்து விழுந்துருவார். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஸ்வரனுடைய மாடு. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார். நாலு அஞ்சு பாப்பா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வெண்டி முத்தையாவா பெருமருதூர் வீரையா சேர்வையா? அடுத்து இன்னும் ரெண்டு இருக்கு, தேஞ்சிட்டு இருக்குல்ல. தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் திருவாப்பாறை வெண்டி முத்தையா மலைச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி மலையன் கனி. கவனமா எடுத்துக்கிறீங்க வீடியோ. இல்ல இடையில ஒரு பிளே கிரவுண்ட் ஒண்ணு தெரியுது, இது எப்படா ஜாயின் ஆனிச்சு?
லேச போட்டுக்காரு, மாடு கூட வருது. வீடியோக்காரங்களும் வெறி கொண்டு பாக்குது. பாலச்சந்திரன் ரெண்டு கரிச்ச கால வந்திருக்க முன்னாடி. முதமாடு மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடங்கை சீமை. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு வேமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தற்பொழுது திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் துணை மருது செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani.
என்ன அப்படியே போனேன், அப்படியே போனேன். அப்படி இந்த கங்கை விடாதீங்க, அப்படியே போனேன்.
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். நான்காவதாக பெருமருதூர் வீரையா சேர்வை நினைவாக K P M brother Theni மாவட்டம் கோகுல் ராஜா. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறீங்க, திருந்தவே மாட்டேங்கிறாரியா காசு ஒண்ணு. நேற்றுல இருந்து மாடு சொல்றோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் நம்ம பாயிண்ட்ல வைக்கிறது இல்லை டக்குன்னு. மொத மாடு மேல செம்பன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ், சிவகங்கை மாவட்டம். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Thuraiyarasapuram S P Bharani. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு வேம்புடைய ஐயனார். தேனி மாவட்டம் கோகுல் ராஜா. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சிராப்பாறை மலைச்சாமி வெண்டி முத்தையா.
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார். நான்காவதாக பெருமருதூர் உதயநாத் சேர்வை நினைவாக கே பி எம் பிரதர் தேனி மாவட்டம் கோவன்ராஜா. இந்த பக்கம் முன்னாதர வெட்டி போட்டிருக்கீங்க. அண்ணே இன்னும் ரெண்டு சுற்று மாடு இருக்கு, எல்லாரும் நின்னுட்டு போயிடாதியா. தேசிட்டு வேற இருக்கு. மதமாடு மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. மதமாடு மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு சிவகங்கை சீமை. அவர்கள் கத்திக்கிட்டு இருக்காரு, போக போகணும்னு சொன்னா போட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. முன்னாடி வாங்க.
அண்ணே மெதுவா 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 அண்ணே மெதுவாண்ணே.
முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் அவர்களுடைய மாடு. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக திருவாப்பாடி தேசிய மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் C M Periyasamy Thuraiyarasapuram S P Bharani வரும் ஓடிக்கங்க. முதமாடு மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக நெம்மேலிக்காடு, நான்காவதாக பெருமருதூர் வீரையா சேர்வை. மேலே மாடு அடிக்க மேல அரசின.